எனக்கு பெலன் தாரும் ஆண்டவரே. பொதுவாகவே ஜனங்களுக்காக நேசித்து அழுது ஜெபம் பண்ணணும்னு நான் நினைப்பேன். உண்மை, ஜனங்களுக்காக பாரம் எடுத்து ஜெபம் பண்ணணும்னு நினைப்பேன். ஆனா சிலர் ரொம்ப காயப்படுத்தும் போது அவங்களுக்காக எப்படி ஜெபம் பண்றது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விக்குறி வரும்போது ஆண்டவருடைய சமூகத்துல முழங்கால் படிட்டு நான் ஜெபித்த ஜெபம் என்னன்னா, ஆண்டவரே எனக்கு ஒரு கிருபை தாருங்க, நான் இவங்களை என்ன பண்ணணும் அப்படின்னா நான் இவங்களை நேசிக்கணும். லிட்ரலா என்னுடைய வாயை திறந்து நான் ஜெபித்திருக்கிறேன், இவங்களை நான் நேசிக்கணும் ஆண்டவரே. ஏன்னா அவங்கள நேசிக்கலைன்னா என் கண்கள்ல இருந்து கண்ணீர் வராது. அவங்கள நேசிக்கலைன்னா அவங்களுக்காக பாரம் எடுத்து ஜெபம் பண்ண முடியாது. அதனால என்னை காயப்படுத்துறவங்களை எனக்கு நேசிக்கிறதுக்கு பலன் தார். இன்னைக்கு யாரோ ஒருத்தட்ட ஆண்டவர் பேசிட்டு இருக்கிறாரு, யாரோ ஒருத்தட்ட பேசிட்டு இருக்கிறாரு. உங்க கேரக்டரை யார் இப்படி மாத்தினா? உங்க தரிசனத்தை யார் இப்படி மாத்தினா? உங்களை யார் இப்படி மாத்தினா? நீங்க ஏன் இப்படி மாறிட்டீங்க? அநேகருடைய காயங்கள் வந்து உங்களை இப்படி மாற்றுமே. ஆனால் இன்று ஆவியானவர் பேசுறார். இல்ல இல்ல, கவனிங்க, தன்னுடைய வாழ்க்கையிலே வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகள் வந்து, தன்னுடைய வாழ்க்கையிலே வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகள் வந்து ஒவ்வொரு காடுகள், மலைகள், சிங்க கெபிகள், ஒரு சிங்கத்தினுடைய ஒரு கெபிக்குள்ள ஒரு ராத்திரி முழுக்க போக்குறது வந்து சுலபம்னு நினைக்கிறீங்களா? ரொம்ப கஷ்டம். சிங்கம் வந்துருமோன்னு பயம். ரெண்டாவது, மிருகங்களுடைய குகைக்குள்ள போய் பார்த்துட்டீங்கன்னா மிருகங்களுடைய குகைக்குள்ள வந்து மிருகங்கள் வந்து பாத்ரூம் வந்து வெளியே போயிட்டு உள்ளுக்குள்ள போய் படுத்துங்காது. மாடு நம்ம கட்டி இருக்கிற இடத்துல தான் எங்க என்ன போடும்? சாணி போடும். கோழி நம்ம அது எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல தான் அது அது வேஸ்ட் எல்லாம் போகும். ஆடு எந்த இடத்துல கட்டி இருக்கிறோமோ அந்த இடத்துல தான் புழுக்க போடும். அந்த மாதிரி மிருகங்கள் இருக்கிற குகைக்குள்ள வந்து அது வந்து அதனுடைய மல ஜலங்களை வந்து வெளியே கழிக்காது. எங்க தான் போகும்? அதுக்குள்ளதான் போகும். அது ஒரு குகையா இருக்கும், அது ஏர் சர்க்குலேஷன் கூட இருக்காது. பட் தன்னுடைய உயிரை சவுலின் நிமித்தமாய் துரத்தப்பட்ட தாவீது தன்னுடைய உயிரை காப்பாத்துறதுக்கு எங்க போய் உட்கார்ந்து இருக்கிறாரு? இன்னும் சிங்கம் வந்து சில நேரத்துல அது வெளியில பிடிக்கிற அந்த மிருகங்களை கொண்டு எங்க வச்சு சாப்பிடும் தெரியுமா? குகைக்குள்ள கொண்டு வந்து சாப்பிடும். அதுக்கு அது நாத்தமா தெரியாது. ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற எலும்பு துண்டுகள், உள்ளுக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன கறிகள் எல்லாம் 4-5 நாட்கள் கடந்தா அதுல என்ன வரும்? நாத்தம் வரும். ஒரு சிங்கத்தினுடைய கெபியில போய் ஒளிஞ்சு தான் படுத்து நித்திரை செய்வது என்கிறது சாதாரணமானதல்ல. ஆனா சவுல் தன்னை துரத்தின ஒரே ஒரு காரணத்திற்காக தாவீது நிறைய சிங்கத்தினுடைய கெபியில, நிறைய கெபிகளில போய் அவன் ஒளிஞ்சுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டான். ஆனா அத்தனை வருஷம் தாண்டி நேருக்கு நேராக சவுலை ஒரு நாள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும்போது தாவீது அங்கே இருந்து சவுலே அப்படின்னு நான் கூப்பிட்டாங்க.
இல்ல அப்படின்னா ஏதாவது ஒரு திட்டின வார்த்தையினால கூப்பிட்டான். என்ன சொன்னான் தெரியுமா? என் தகப்பனே, என் தகப்பனே, நீங்க எனக்கு என்ன தீமை செய்ய நினைச்சாலும் நான் உங்களுக்கு ஒரு தீமையும் செய்யறதுக்கு எப்படி? தன்னை ஒருவன் தன்னுடைய உடம்பளவில் தன்னை காயப்படுத்துறாரு, மனசளவுல தன்னை காயப்படுத்துறாரு, தான் ஃபேமிலியோட இல்லாம அனாதையாய் சுத்துற அளவுக்கு தன்னை கொண்டு போய் விட்டாரு. ஆனா இவ்வளவு காயப்படுத்தினதுக்கு பிற்பாடும் தன்னுடைய கேரக்டரை தாவீது என்ன பண்ணிக்கலன்னா மாத்திக்கவே இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஒரு முடிவு எடுக்கிறீங்க? என்ன முடிவு எடுக்க போறீங்க சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க. எனக்கு என்னமோ இங்க இருக்கிற நிறைய பேர் மாறி இருப்பீங்கன்னு தான் நினைக்கிறேன். நிறைய பேர் மிருகமா மாறிட்டாங்க. என்ன மிருகமாக்குறது யாருன்னு வேற பெரிய டயலாக் வேற விட்டுருக்காங்க. ஹலோ, மிருகமா மாறிடுவாங்களா? அப்புறம் சொல்லுவோம், என்ன மிருகமா மாத்துறது யாரு? நீ தானே. நீ அவங்க மிருகமா மாத்தின உடனே நீங்க மிருகமா மாறிடுவாங்க. நீங்க ரோபோ, கீ கொடுத்த பொம்மை, கீ கொடுத்தா எப்படி வேணாலும் ஆடுவீங்க. அப்படிதான்? அப்படியா? நிறைய பேர் அப்படி இருக்காங்க, நிறைய பேர் அப்படி இருக்காங்க. உங்களை கோபமும் படுத்தலாம், உங்களை சிரிக்கவும் வைக்கலாம், உங்களை அழவும் வைக்கலாம். அப்படி இருந்துடக்கூடாது, அப்படி இருந்துடக்கூடாது. எனக்கென்று ஒரு தனித்தன்மை, எனக்கென்று ஒரு தரிசனம். அதற்கு இடையிலே என்னை காயப்படுத்துறதற்கு எத்தனை ஆயிரம் பேர் வந்தாலும் நான் வைத்திருக்கிற தரிசனத்தை கண்டிப்பாக என் மூலமாய் கர்த்தர் நிறைவேற்றுவார். அதுதான் தேவ பிள்ளை. ஆமேன்னு சொல்லுங்க. அதான் பெர்க்மன் ஐயா ரொம்ப அழகா எழுதியிருக்கிறாரு. எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு இந்த பாட்டு. அவமானம் நிந்தை எல்லாம் அனுதின உணவு போல. எவ்வளவு அழகான பாட்டு பாருங்களேன். பழிச்சொல் எதிர்ப்பு எல்லாம் என்ன சத்தாமா? ஊட்டச்சத்து. ஊட்டச்சத்து. அப்படியே நம்ம வந்து குளுக்கோஸ் டி அப்படின்றதெல்லாம் குடிப்போம்ல, ஸ்ட்ரென்த் ஆகுறதுக்கு. நிறைய பேர் டயர்டா இருந்தா ஹாஸ்பிட்டல் போய் ரெண்டு ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு வருவாங்கல்ல, அவருக்கு அது என்ன ஊட்டச்சத்தாமா? அவமானம் நிந்தை அவருக்கு பலன் தரும் ஊட்டச்சத்து. யாராவது அவரை அவமானப்படுத்தினாங்கன்னா அவருக்கு பலன் ஆயிருமாமா. எவ்வளவு அழகான வார்த்தை. ஆமேன்னு சொல்லுங்க. நீங்க எல்லாம் இன்னும் வாயை திறந்து பாடுறது மட்டும் இல்ல, இதுவே உங்களுக்கு வாழ்க்கையாகவும் மாறணும். இந்த பிரசங்கம் பண்ண பண்ணவே நான் ஜெபம் பண்றேன், ஆண்டவரே இந்த மாதிரி ஒரு கேரக்டர் எனக்கு தாங்க ராஜா. ஹல்லேலூயா.